ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tubeல பேசுகிறேன். மகர ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அக்டோபர் மாதம் நடைபெற உள்ள உங்களுக்கு குரு பெயர்ச்சி. குரு எங்கேருந்து போறார்? மிதுன ராசியிலேருந்து உங்களுக்கு ஏழாம் இடமான கடகத்துக்கு வர, அது உங்கள் ராசியிலிருந்து. ஸோ இப்போ வந்து ஏழில் குரு, ஏழில் குரு என்னங்க பண்ணுவார்? நேரடியாக ராசியை பார்ப்பார். ஸோ டைரக்ட் விசிபிள் உங்கள் ராசியை பார்ப்பார். மகரத்துக்கு வந்து பாருங்க, இந்த ஏழரை சனிலாம் முடிஞ்ச பிறகும் கொஞ்சம் இந்த சோர்வாக அந்த ஆறாம் இடத்துல குரு ஏப்ரல் மாதத்துலேருந்து மறைஞ்சார். ஆறில் மறையக்குள்ளே கொஞ்சம் பகை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா மிதுன ராசி பகை வீடு, அங்கே இருக்கக்குள்ளே உங்களுக்கே வந்து பாருங்க பிரச்சனைகள் அதிகமாக தான் கொடுத்தார். இப்போ ஏழாம் இடத்துக்கு வரக்குள்ள இந்த மூணு மாதம் வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக பாருங்க, நூறு சதவீதம். நூறு சதவீதம் எப்படி சார் இது பாசிபிலிட்டியாக கேட்டிங்கன்னா, குரு ஏழில் நின்றால் யோகத்தை கொடுப்பார். ஏன்னா டைரக்டாக ஒருத்தரை வந்து நீங்கள் பார்த்து பேசுறதுக்கும் சைடில் பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ நேரடியாக கடவுளுடைய காட்சி உங்களை வந்து ரெண்டு கண்ணையும் பார்க்கக்குள்ள உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசத்தை, ஜோதியை, அனுகிரகத்தை, அருளை குருவே தருவார். அப்போ குரு உங்களுக்கு தங்கமான நேரம் அப்படின்றத எடுத்துக்கலாம். தங்கமான நேரம், டைமிங்ஸ் கோல்டு, அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குரு கொடுப்பாரு. அப்போ வந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் அதிகமாக பண்ணலாம். நம்ம குடும்பத்தில் வந்து பாருங்கள், இது வரைக்கும் என்கிட்ட பணமே இல்லை சார், ஒரு நூறுரூபா சேர்க்க முடியலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சேர்க்கறதுக்கான, மாதம் பத்தாயிரம் ரூபாய் தனியாக எடுத்து வைக்கிறதுக்கான சோர்ஸை கொடுப்பார். ஸோ அது வரைக்கும் செலவாளியாக இருந்த மகர ராசிக்கு யோகத்தை குரு தான் கொடுக்க போகிறார். அதே டைமில் பார்ட்னர்ஷிப் என்னெல்லாம் இவர் தருவார்? ஏழாம் இடத்துல வந்து ஆண் பெண் உறவு, சமூகம் எல்லாமே இந்த வாரத்தில் வரக்கூடும். ஒரு பொதுவாக மக்கள் தொடர்பு வந்து ஏழாம் இடம் தான். அதே மாதிரி பரிசு, இப்போ கல்வியில் வந்து பாருங்கள், நிறைய பேர் வந்து பாருங்கள் படிப்பில் கொஞ்சம் வீக்காக இருந்தால் அவங்க ஸ்போர்ட்ஸில் இன்டெலிஜென்ட்டாக கட்டுரை எழுதுற இதெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பரிசு வாங்குவாங்க. ஸோ மாணவர்களுக்கு இந்த இடத்துல கல்வி, மாணவர்கள் இது வந்து ரெண்டுமே கனெக்டிங் ஆகும். ஸோ மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து போட்டி அந்த தேர்வில் வந்து உங்களுக்கு பரிசை கொடுப்பார். பரிசு ஏழாம் இடம், நீங்கள் அவார்டு வாங்குறது. ஸோ அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே டைமில் உங்கள் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, உங்கள் பார்ட்னர் கணவன் மனைவி கூட சண்டைகள், பிரச்சனைகள். ஆறாம் இடம் வந்து கணவனே மனைவியை சந்தேகப்படுறது, மனைவியை கணவன் சந்தேகப்படுறது, நிறைய பிரச்சனைகள் உள்ளாருது. அதாவது பார்த்தீங்கன்னா வக்கீலே இல்லாமல் போயிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் மகரத்துக்கு இருந்திருக்கும். ஸோ குரு பார்க்க அதை வந்து சார்ட் அவுட் பண்ணுவார். முக்கியமாக வந்து பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரக்கூடும். அது வந்து குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, பொதுவாக உங்களுடைய தொழிலையுமே மாற்றத்தை கொடுப்பார். அதே டைமில் அதிர்ஷ்டமான நேரம், இந்த தங்கம் நேரம் சொன்னோம் இல்லையா, அப்போ வந்து தொழிலில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். பார்ட்னர் வந்து பாருங்கள், நல்ல பார்ட்னர் வந்து அமைவாங்க. அந்த பார்ட்னர் முன்னாடி இருந்த பிரச்சனையெல்லாம் வந்து பாருங்கள் முடிவு கொண்டு வருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைமிங் வந்து குரு உங்களுக்கு தொழிலையும் அபிவிருத்தியை கொடுப்பார். ஸோ வளர்ச்சி உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் இவங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ள என்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். மகரத்துக்கு லாபஸ்தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம். அப்போ விருச்சிகத்தை பார்ப்பார், உங்கள் ராசியை பார்ப்பார். அதுக்கப்புறம் மூணாம் இடம் தைரிய வீரியம். ஸோ அது அந்த மூணாம் இடத்துல தான் சொன்னோம் மாணவர்கள் பரிசு, கல்வி, ஊக்கத்தொகை இதெல்லாம் கொடுத்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுப்போம். அதுக்கப்புறமா வந்து பாருங்கள் வீடு கான்செப்ட். இப்போ நிறைய பேர் மகர ராசிக்காரங்க வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா வாகனம், வீடு இதை வந்து வாங்குறதுக்கு குரு வந்து உங்களுக்கு ஒரு பூஸ்ட்டை வந்து எனர்ஜியை கொடுப்பார். அதே டைமில் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாருங்க குறிப்பாக வந்து தங்க நகைகளை வந்து குரு வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண வைப்பார். அப்போ வந்து குரு தான் கோல்டு, செல்வத்தை கொடுக்குறவர், தனத்தை கொடுக்குறவர், புத்திரத்தை கொடுக்குறவர், ஜீவனத்தை கொடுக்குறவர். ஸோ இதெல்லாம் குரு வந்து கொடுக்க போகிறார். இதில் ரொம்ப பா பாசிட்டிவாக வந்து பாருங்க மகரம், இதில் வந்து பாருங்க உத்திராடம், உத்திராட நட்சத்திரத்துக்கு என்ன தசை என்ன புத்தி போகுது, குருவோட கனெக்டிங்ல நீங்கள் வரீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திருவோணம், திருவோணம் அப்படின்றவர் வந்து ஹைக்ரீவர். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், நீங்கள் நல்ல ஸ்டார்ஸில் இருக்கிறவங்களாம் திருவோணத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த குரு கனெக்டிங்கில் வர்றதும் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூட்சமம் பிராணம் தற்பரை ஹோரையில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அவிட்டம், அவிட்டத்தில் பிறந்தாலே வந்து பாருங்கள் சிங்கம் போல் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பாருங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தின்றதை பார்த்துக்கோங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு இந்த மகரம் அதிசார குரு பயிற்சி யோகத்தை கொடுக்கும். சரி, எத்தனை சதவீதம் சொல்லிட்டோம்? நூ ஆரம்பத்திலே நூறு சதவீதம் சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ நூறு சதவீதத்தில் குரு ராசியை பார்க்கக்குள்ள வெளிநாட்டு வேலையை கிடைக்கும், கல்யாணத்தை பண்ணி வைப்பார். ஸோ உங்களுடைய கனவுகள் நிறைவாக இருக்கக்கூடும். அதே டைமில் நிறைய செல்வந்தத்தை கொடுப்பார். நிச்சயமாக இந்த அதிசார குரு பயிற்சி மூன்று மாதம் மகர ராசிக்கு யோகமே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக என்ன தெய்வத்தை வந்து வணங்கலாம் அப்படின்னு பார்க்கல, புனர்பூசத்தில் இருக்க ஸோ எப்போதுமே ஸ்ரீராம ஜெயம் சொல்லிடுவாங்க, ராமச்சந்திரமூர்த்தியை வந்து பிரபு வந்து வணங்கிடுவாங்க. மகர ராசி வந்து பாருங்க எப்போதுமே வந்து அவங்களுக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடும். சூரிய நமஸ்காரம் உத்திராட நட்சத்திரம் பண்ணுங்க, அவிட்ட நட்சத்திரம் முருகன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. இந்த குரு பயிற்சி சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதனையை செய்ய உதவக்கூடும். எல்லாம் வல்ல எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.